பேருந்து நிலைய பகுதியில் தயாராகும் தமிழகத்தின் மிகப்பெரிய 35 அடி உயர ராட்சத அருவா, பொதுமக்கள் வியப்பு. நேர்த்திக்கடனுக்காக தமிழகத்தில் இதுவரை இல்லாத வகையில் 35 அடி உயரம் மற்றும் 1 டன் எடையுடன் மிகப்பெரிய ராட்சத அருவா ஒன்றை தயாரிக்கும் பணியில் திருப்புவனம் பட்டறை தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அருவா தயாரிப்பில் புகழ்பெற்ற திருப்புவனம் மற்றும் திருப்பாச்சேத்தி நகரங்களில் 20க்கும் மேற்பட்ட அருவா பட்டறைகள் செயல்பட்டு வருகின்றன. இங்கு தயாரிக்கப்படும் அருவாக்கள் எடை குறைவாகவும் கூர்மையாகவும் இருப்பதால் தமிழகம் முழுவதும் அவை பிரபலமாக உள்ளன. ஐயனார் மற்றும் கருப்பண்ணசாமி கோயில்களுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்களின் கோரிக்கைகளின் அடிப்படையில் 3 அடி முதல் 21 அடி உயரம் கொண்ட அருவாக்கள் பொதுவாக தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் இம்முறை சிங்கப்பூரில் வசிக்கும் பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் தனது குலதெய்வ கோயிலுக்காக 35 அடி உயர அருவாவை ஆர்டர் செய்துள்ளார். இதற்காக திருப்புவனத்தைச் சேர்ந்த சந்திரசேகர் என்பவர் தலைமையில் 10க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கடந்த 5 நாட்களாக அருவா தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். கைப்பிடியின் நீளம் மட்டும் 10 அடி, அருவா அகலம் ஆரம்பத்தில் 1.75 அடி இருந்து நுனியில் 6.5 அடி வரை பரவியுள்ளது. இடையே 3 இடங்களில் நிலைநிறுத்த இரும்பு பட்டாக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. மதுரையிலிருந்து பழைய கனரக வாகனங்களின் இரும்பு பட்டாக்கள் கொண்டு வந்து பட்டறையில் நெருப்பில் இட்டு தட்டி வடிவமைத்து அருவா உருவாக்கப்படுகிறது. வெயிலிலும் மழையிலும் பாதிக்காமல் இருக்க துருப்பிடிக்காத பெயிண்ட் பூசப்பட்டுள்ளது. கீழ்ப்புறம் மற்றும் மேல்புறத்தில் சிமெண்ட் தூண்களில் நிலைநிறுத்த வசதிக்கான துளைகள் இடப்பட்டுள்ளன. உட்புறம் மணிகளும் கட்டப்பட்டுள்ளன. ஒரு அடிக்கு 5000 ரூபாய் முதல் 6000 ரூபாய் வரை செலவாகும் இந்த அருவா சிறிய வாகனங்களில் ஏற்ற முடியாத அளவில் பெரியதாக இருப்பதால் லாரி மற்றும் கிரேன் உதவியுடன் கோயிலுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. பொதுமக்கள் தினமும் இந்த அருவாவை காண திருப்புவனம் வழியாக செல்லும்போது ஆச்சரியத்துடன் நிறுத்தி பார்த்து வருகின்றனர்.